ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to your Garnish your life channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிறிஸ்மஸ் பண்டிகை வரப்போகுது. எல்லாருக்குமே merry Christmas and happy new year. இன்றைக்கி வந்து நம்ம இந்த எபிசோடில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் உங்களோட கருத்துக்களை வந்து என்னோட வீடியோக்கு கீழே நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கீங்க. சிலருடைய கேள்விகள் வந்து ரொம்பவே முக்கியமானதாகவும் இருக்குது, அதே சமயம் மற்றவங்களுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கிற மாதிரியாக இருக்குது. அதனால் உங்களுடைய கேள்விகள் என்னவோ அதுக்கான பதிலை வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். அதில் முதன் முதலாக ஒரு நண்பர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அக்கா, உங்களுடைய பதிவுகள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா விளக்கம் சொல்கிறீங்க, ஆனால் நிறைய ஆங்கிலம் கலந்து பேசுகிறீங்க, நீங்கள் வந்து சராசரி மக்களும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்கள் தமிழில் பேசுங்களே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் முயற்சி பண்ணுறேன், கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன். நம்ம வந்து தமிழனாக இருந்து தமிழ் பேசுகிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப வருஷமாக நம்ம வந்து நம்ம தமிழ்நாடு விட்டு இப்போ ஜெர்மனியில் வந்து பல வருஷமாக இங்கே இருக்கோம். இங்கே நிறைய நம்ம பேசுகிறது வந்து ஜெர்மன் மொழி, தமிழ் மொழியே நம்ம பேசினாலுமே அதில் ஆங்கிலமோ ஜெர்மனோ கலந்து இயற்கையாக வந்துடுது. ஆனால் இயன்ற வரை வந்து என்னோடய பதிவுகளை இனி நான் எதிர்காலத்தில் தமிழ்லையே சொல்ல நான் வந்து முயற்சி பண்ணுறேன். இரண்டாவதாக இன்னொரு நபர் என்ன கருத்து தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னா, அமெரிக்காவில் கூட வந்து இப்போ இன்ஃப்ளேஷன் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது, ஜெர்மனியில் மட்டும் நீங்கள் சேலரி கம்மி, யூஎஸில் அதிகம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறீங்கல்ல, ஆனால் அமெரிக்காலையும் நாங்கள் வாழ்கிற இடத்துல வந்து ரொம்பவே இப்போ இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது, எவ்வளோ சம்பளம் இருந்தாலும் பத்தலை, பொருளோட விலையெல்லாம் ரொம்ப ஏறி போச்சு அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, our family dropped from middle class to lower middle class in U S A in the past two years. Other Indians around us aren't that bad as us, but they do are not as same as before two years அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு வருஷம் முன்னாடி வரைக்கும் ஓரளவு நல்லா தான் இருந்திருக்கு. இப்போ வந்து அமெரிக்காலையும் இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கிறதுனால அங்கேயும் கூட வேலைவாய்ப்பு பிரச்சனை, அப்புறம் வந்து சம்பள குறைவு அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜெர்மனியை தாண்டி யூஎஸ் பற்றின விஷயங்கள் கூட இந்த சேனலை வந்து இப்போ சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த நண்பருக்கு நம்ம வந்து வாழ்த்து மட்டும் தெரிவிச்சுக்கலாம். அவருடைய வாழ்க்கை வந்து மேலே உயர்றதுக்கு நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். அடுத்து மூணாவதாக இன்னொருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லிட்டு, நம்ம வந்து நாங்கள் வந்து ஜெர்மனிக்கு வந்து வரலாமா, நான் வந்து நர்சிங் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நர்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஓல்டேஜ் ஹோமில் இங்கே வந்து ஒர்க் பண்ணலாமா, இது வந்து பெட்டர் பிளேஸாக, இங்கே ஒர்க் பண்ணால் எப்படி இருக்கும், எனக்கு வந்து இங்கே குழந்தைங்கள் இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு என்னால் வர முடியுமா, இது எந்த அளவு சாத்தியம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய மெயில் ஐடி கொடுக்குறேன். என்னோடய நண்பர்கள் ஒரு சிலர் வந்து கன்சல்டண்ட்டாக இருக்காங்க. அவங்க இந்தியாவிலேருந்து ஜெர்மனிக்கு நர்ஸு நர்ஸுகளை வந்து வேலைக்கு எடுக்கிறாங்க.
ஸோ அவங்கக்கிட்ட நான் வந்து பேசிட்டு உங்களுக்கு ஃபர்தர் இன்ஃபர்மேஷனை கொடுக்குறேன். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னோடய மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் மெயில் அனுப்பி உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நம்பரெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கலாம், எந்த அளவு அது சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக நான்காவதாக இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காங்க, hello madam, you told us in your previous video that you are going to post the positive things about Germany to live, but no videos posted, can you please post அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த நண்பர் வந்து இன்னும் என்னோடய வீடியோ பார்க்கல போல். நான் வந்து எந்த மாதிரியான கஷ்டங்கள் வந்து ஜெர்மனியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மூணு வீடியோ கழித்து அதோட பாசிட்டிவ் சைடையும் வந்து நான் கம்ப்ளீட்டாக சொல்லியிருந்தேன், எலாபரேட்டாக சொல்லியிருந்தேன். மோர் தென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எப்படி அதை பார்க்கலாம் அப்படின்னா, Garnish your life சேனலுக்கு போயிட்டு அங்கே வந்து என்னோட அந்த லோகோவை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வீடியோஸ், ஷார்ட்ஸ், பிளேலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ நீங்கள் பிளேலிஸ்ட்டில் கிளிக் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அங்கே வந்து அபவுட் ஜெர்மனி அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி பற்றின விஷயங்கள் வந்து ஃபுல்லாக ஒரு பிளேலிஸ்ட்டில் வச்சுருப்பேன் நான். அங்கே நீங்கள் ஈஸியாக வந்து சர்ச் பண்ணலாம். ஜெர்மனிக்கு வந்து இங்கே வந்தோம் அப்படின்னா எந்த விதமான பாசிட்டிவ் சைடெல்லாம் இங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு தோழி கேட்டிருக்காங்க, இங்கே ஜெர்மனிக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டில் நீங்கள் உங்களோட டெய்லி விலாகில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாம் இருக்குது, ஐ மீன் தமிழ் ப்ரோக்ராம் பார்க்குறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா புதுசாக வரவங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இங்கே வந்து எஃப்டிவி, சித்திரம் டிவி, ஐந்தூசன் அப்படின்னு நிறைய இருக்குது. அது இல்லாமல் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இங்கே ஜெர்மனிலையும் நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது. அதில் நிறைய ஹாலிவுட் மூவிஸ், பாலிவுட் மூவிஸ் எல்லாமே அங்கே பார்க்கலாம். அப்புறம் ஹிந்தி மூவிஸ் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் மூவிஸ் பார்க்கணும் அப்படின்னா அமேசான் பிரைம் அந்த மாதிரி கூட நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்து பார்த்துக்கலாம். அப்புறமா இன்னொரு சகோதரி வந்து இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு பற்றின இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஜெர்மனி ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு பற்றி யூடியூப்பில் நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழில் வந்து யாரும் சொல்லலைன்னு நினைக்கிறேன். கூடிய விரைவில் ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பகிரப்படும். அடுத்ததாக இன்னொருத்தவங்களும் கேட்டிருக்காங்க, இங்கே இருக்கிற ஜாபை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு பப்ளிக் யூனிவர்சிட்டியில் வந்து ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணணும்னா என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன் என்னங்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி இந்தியாவில் வந்து ப்ரொஃபஸராக இருந்தீங்க அப்படின்னா என்னென்ன லாங்குவேஜில் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்த உடனே உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அன்னர்கணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அனர்கணுங்க அப்படின்னா அது வேலிடேட் பண்ணுறது, அது பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றின முழு விவரங்களையும் வர வரக்கூடிய எபிசோடில் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய தோழி ஒருத்தவங்க வந்து இங்கே டாக்டராக இருக்காங்க. டாக்டராக இருக்காங்கன்னா இந்தியாவில் வந்து மெடிசன் முடிச்சுட்டு இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்டர்ன்ஷிப் எல்லாம் முடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க என்னென்ன ப்ரொசீஜரெல்லாம் ஃபாலோ பண்ணி அடுத்த ஸ்டெப் அவங்க எடுத்தாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையும் கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். ஒரு சிலர் வந்து பர்சனலாக கூட கேள்வி கேட்டிருக்கீங்க, உங்கள் பேர் என்ன, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. என் பேர் கவிதா, நான் வந்து ஹாம்பர்கில் லிவ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு தோழி வந்து ரொம்ப பாராட்டி ரொம்ப அவங்களோட அன்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதை உங்களுக்கும் வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Your information is very useful for my life sister. Thank you for your effort and hard work. I am following you small small instruction அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி. உங்களுடைய இந்த மாதிரி பாராட்டு, அதே சமயம் வந்து மோட்டிவேஷன் மோட்டிவேஷன் ஊக்கம் கொடுக்குற உங்களுடைய வார்த்தைகள் வந்து நல்ல நல்ல கண்டென்ட்டை வந்து எனக்கு க்ரியேட் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. தொடர்ந்து நானும் செய்கிறேன். நன்றி. இதுதான் இன்னொரு தோழி வந்து அவங்க என்னோடய குக்கிங் டிப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Could learn lot of tips while cooking, such as not to remove the chilli tape, how to roast the dal, thanks for the two அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்லாமல் குக்கிங் வீடியோவும் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அவங்க வந்து அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு தோழி வந்து கேட்டிருக்காங்க, நான் வந்து இங்கே ஹாம்பர்கில் இருக்கேன், எப்படி தமிழ் கம்யூனிட்டியோட நான் கம்யூனிகேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே ஹாம்பர்க் மட்டும் கிடையாதுங்க, ஜெர்மனிக்கு வந்தாச்சு அப்படின்னா நிறைய WhatsApp group, face group, Facebook groups எல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து ஃபேஸ்புக் குரூப்பில் வந்து முதல்ல அந்த குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க அட்மின் கிட்ட வந்து நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பும் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை அந்த குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவாங்க. அது ஒரு பிரச்சனையே கிடையாது. இப்போ வந்து ஹாம்பர்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஹாம்பர்க் தமிழ் சங்கம் இருக்குது. ஹாம்பர்க் தமிழ் சங்கம் குரூப் ஃபேஸ்புக் இருக்கிற மாதிரி வாட்ஸ்அப்லேயும் ரெண்டு குரூப் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் மியூனிக்லேயோ ஃப்ராங்க்ஃபர்ட்லேயோ ஸ்டுட்கார்ட்லேயோ கலோன் அந்த மாதிரி எவ்வளோ எல்லா சிட்டிஸ் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன வில்லேஜில் இருக்கிறவங்க கூட வாட்ஸ்அப் குரூப்பும் ஃபேஸ்புக் குரூப்பும் வச்சுருக்காங்க. ஸோ ஜெர்மனிக்கு வந்தாச்சு அப்படின்னா அவங்கவுங்களோட மொழி பேசுகிறவங்களோட இணையிறது வந்து ரொம்ப சிரமம் கிடையாது. நீங்கள் இதை வந்து ஈஸியாக முயற்சி பண்ணி பார்க்கலாம். இன்னும் என்னோடய வீடியோ தொடர்பாக நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உதாரணத்துக்கு கிறிஸ்மஸ் மார்க்கெட்டில் என்ன வெஜ் ஐட்டம் கிடைக்கும், நம்ம ஜனம் வந்து கால் கிலோ தங்கையோடலாம் வர்றாங்களே, நீங்கள் கம் கம்மியாக தான் கொண்டு வரணும்னு சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு சிலர் வந்து இந்த டாப்பிக்கான வீடியோ வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பர்சனலாக போடுறதும், மெசஞ்சரில் கேட்குறதும், மெயில் அனுப்புறதும் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து Garnish your life அப்படின்னு யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னோடய லோகோ வரும். ஸோ நீங்கள் வந்து அந்த லோகோவை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே home, videos, shorts, live, playlist, community அப்படின்ற டைட்டில் எல்லாம் பார்க்கலாம். அங்கே போய் நீங்கள் பிளேலிஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன் இருக்கும். என்னென்ன பிளேலிஸ்ட்டெல்லாம் நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாம் இருக்கும். அதில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களோட ரிலேட்டட் டாபிக் வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பரதநாட்டியம், டெம்பிள், டான்ஸு, ஹாம்பர்கில் வெ வெளியே எங்கே போய் சுற்றி பார்க்கலாம், ஷார்ட்ஸு, அதுலேயே வந்து அபவுட் ஜெர்மனி, இதுதான் நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்குற விஷயம். அங்கே போனீங்கன்னா இப்போ நான் ஒருத்தவங்க கூட கேட்டிருந்தாங்க இல்லையா, என்ன சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் எட்டு நாள் முன்னாடியே அதுக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் எங்கே இப்போ ஜெர்மனியில் இருக்கிறது என்ன பாசிட்டிவ் அப்படின்ற விஷயம் வந்து நீங்கள் போடலைன்னு சொல்லி அதை நான் ஒரு மாதம் முன்னாடியே அப்லோட் பண்ணியிருக்கேன். தங்கம் வந்து எவ்வளோ கொண்டு வரலான்ற விஷயமும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அபவுட் ஜெர்மனியில் அப்படின்ற ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ஜெர்மனிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த ப்ளேலிஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி ஸ்மூத்தாக லைஃப்பை கொண்டு போகலாம் அப்படின்ற விஷயத்த கூட நான் வந்து இதில் சொல்லியிருப்பேன்.
நிறைய பேர் திருப்பி ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டுகிட்டே இருப்பாங்க, என்னோடய குக்கிங் வீடியோஸை பார்த்துட்டு இந்த தோசைக்கல் எங்கே வாங்குனீங்க, இந்த பேன் எங்கே வாங்குனீங்க, இந்த வெசல் எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் கூட நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து Garnish your life இல் போய் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அங்கே சர்ச் ஆப்ஷன் போய் என்ன டைட்டிலோ நீங்கள் ரிலேட்டடாக வந்து சர்ச் பண்ணிவிட்டு கூட என்னோடய வீடியோஸை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நிறைய பேர் கேட்குற விஷயம் என்ன ஜெர்மனியில் அப்படின்னா, இங்கே இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம் பற்றி, அப்புறம் லாங்குவேஜு, அப்புறம் எவ்வளோ சேஃபு, எவ்வளோ காஸ்ட் ஆஃப் லிவிங், அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து கேட்டிருப்பீங்க. அதுக்கான வீடியோஸ் எல்லாமே வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கேக் பேக் பண்ணுறதுலேருந்து ஹாம்பர்கில் எங்கே சுற்றி பார்க்கலாம், ஹாம்பர்கை சுற்றி எங்கே என்னென்ன இடமெல்லாம் இருக்குது, எங்கேயாவது ஊருக்கு போகணும் அப்படின்னா எவ்வளோ பேக்கிங் வந்து நம்ம செஞ்சு கொண்டு போகணும், எவ்வளோ சேஃபாக நம்ம வீட்டை வச்சுக்கணும் அப்படின்ற எல்லா வீடியோவும் வந்து நான் ப்ளேலிஸ்ட்டில் வந்து நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொருத்தர் அவரோட ஆதங்கத்தை ரொம்ப கொட்டி தீர்த்திருக்காரு. With Germany it's not garnish your life, it's tarnish your லைஃப்னு போட்டிருக்காங்க. ஒரு வியூவர் வந்து நான் இங்கே டாக்டராக இருக்கேன், சி டூ லெவல் வரைக்கும் எனக்கு வந்து ஜெர்மன் ப்ரொஃபிஷியன்சி இருக்குது, ஜெர்மனியில் ரேசிசம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட கருத்தை இங்கே தெரிவித்ததுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம். எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த வருடத்தை காட்டிலும் வரக்கூடிய வருடம் வந்து எல்லாரோட வாழ்க்கையிலும் நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். This is Kavitha from Hamburg. Bye bye.